நாங்கள் பவானிலேருந்து வரோம்.
ஆ
வீடியோவில் பார்த்து இவர் பார்க்கலாம், நல்லா எடுத்து தராரு, அதனாடி பார்க்கலான்னு வந்தோம்.
சரி சரி. ஓ, இப்போ வீடியோ பார்த்துட்டு வரீங்க. ஓகே, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாம் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன்.
கோயம்புத்தூர்ல.
நான் சும்மா ஒரு எடுத்து நடத்தலாம், ஒரு பிஸ்னஸ், சைடு பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம்.
ஆ, அப்படியே சைட் பிஸ்னஸ் மாதிரி. சரி சரி. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்களா இல்லை ஏற்கனவே மாடுகள் வச்சிருக்கீங்களா?
ஃபஸ்ட் டைம், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்க. சரி, ஓகே. இங்கே கருங்கல்பாளையம் சந்தையில் வந்து மணிகண்டன் கிட்ட வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
எப்படி ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் டைம் ஃபோன் பண்ணும்போது?
அதெல்லாம் சூப்பராக கொடுத்தாரு. பவானி எல்லாம் சொன்னோம்.
ஆ,
சரி வாங்க, எல்லாம் பார்த்து நல்லபடியாக பிடிச்சி தந்துடும்.
உங்க பட்ஜெட்டோட அமௌண்ட் சொன்னீங்களா? இந்த பட்ஜெட்ல தான் வேணுங்க.
ஒரு 70-80 கிலோ கேட்டேன், அந்த ரேஞ்சில் பிடிச்சி தந்துட்டாரு.
ஆ, அதுக்கு தகுந்த மாதிரி பால் கறவை திறன் சொல்லியிருக்காருங்களா?
ரெண்டும் சேர்த்து ஒரு 15 15 சொல்லிக்கிறாரு.
15 15 ஒரு நாளைக்கு.
ஆ, ஒரு 4 மணிக்கு வந்தேண்ணா.
ஆ
காலையில் 6 மணி வரைக்கும் பார்த்தோம்.
ஆ, 2 மணி நேரம் சுத்த விட்டாரு.
2 மணி நேரம் பார்த்துட்டு அப்புறம் இதான் பிடிச்சிருந்தது.
சரி சரிங்க.
சரி இதான் விலை ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு வாங்கியாச்சு.
இதான் பிடிச்சிருக்கு அதனால. சரிங்க. இது வந்து இப்போ மினிமம் 5 லிட்டர் கொடுக்குன்னு இருக்காங்க ஒரு நாளைக்கு.
ஆமாண்ணா,
எப்படி இது எத்தனை ஈத்து என்ன ஏதுன்னு டீட்டெயிலாம் சொன்னாங்களா?
ரெண்டாவது ஈத்து, ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து.
ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து. சரி, இது உங்க கணக்குப்படி எத்தனை பால் கொடுக்கும்?
தெரிஞ்ச ஒரு 18 மினிமம்.
18 மினிமம். அதாவது ஃபீடு கொடுக்கறத பொறுத்து பால் கறவை திறன் மாறும்.
18.
தீவன முறையெல்லாம்
அது நாங்கள் ஏற்கனவே வளர்த்திட்டாங்க, வீட்டில எல்லாம் வளர்த்தி தான் இருக்கிறாங்க.
வீட்டில் வளர்த்துட்டு தான் இருக்காங்க. அது போக நீங்க தனியா பண்றீங்க.
நான் தனியாக பண்ணலான்னு ஒரு பண்ணை மாதிரி உருவாக்கலாம்.
சரி சரி, பண்ண மாதிரி உருவாக்கலாம். சரி, ஓகே. அதுவா கண்ணு கடாரி கண்ணோடைங்களா?
இல்லை இல்லை, இன்னும் செனை, ரெண்டுமே செனை.
இது செனமாடு. ஓ, ரெண்டுமே செனமாடு தான். நான் கண்ணுக்கு பக்கத்துல கட்டியிருக்கங்காட்டி அதோட கண்ணுன்னு நினைச்சிட்டேன்.
ஆமாம். இல்லை இல்லை, அது செனை.
ரெண்டு செனமாடு. இன்னும் இது எத்தனை நாள்ல கண்ணு ஈனுங்க?
ஆமாம், இன்னும் 10 நாள்ல என்னன்னு சொல்லிக்கிறாங்க.
10 நாள்ல ஈனுன்னு இருக்காங்க.
ஆ
சரிங்க. அப்படியே இதே இந்த கிர்ரு கிராசி பாத்திரலாம்.
ஆப்பா.
இப்போ மெயின் வந்து நீங்க பண்ண மாதிரி விற்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
பண்ணைனாவே பார்த்தீங்கன்னா பேசிக்கா எல்லாமே இந்த பால் கறவை திறன் அதிகமா இருக்கிற மாடுகள் தான் கேட்பாங்க. கிர்ரு எதுக்கு செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்க? அது ரீசன் தெரிஞ்சுக்கலாமா?
கிரிரு ஒரு 15 தரும்னு சொன்னார்.
ஆ
இப்போதைக்கு ஓகே, நம்ம பட்ஜெட்டுக்கு ஓகே.
சரிங்க.
கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுவோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கலான்ட்டு. சரிங்க. இது வந்து எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க?
இது 15 லிட்டர் கொடுக்குன்னு சொல்லிக்கிறேன்.
5 லிட்டர் கொடுக்குன்னு இருக்காங்க.
வீட்டில் அப்பா அம்மா இருக்கிறாங்க.
ஓ, ஃபாதர் மதர் அவங்க பார்த்துக்குவாங்க.
அவங்க பார்த்துக்குவாங்க. கொஞ்ச நாள் பார்த்துட்டு நான் வந்துடலான்னு.
ஓ சரி. இந்த மாட்டுல வந்து நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல முடிச்சு கொடுத்துருக்காரா?
நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்குது.
ஒரு மாட்டுக்கு எத்தனை ரூபா மிச்சம் பண்ணி இருக்கிறாரா இல்ல எச்சு போயிருக்கா?
கம்மி பண்ணி வைக்கிறாரு.
கம்மி பண்ணியே கொடுத்துருக்காரு.
கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு.
எத்தனை ரூபா கம்மி பண்ணி இருப்பாருங்க ஆவரேஜா?
ஒரு 5 10 5000 10,000.
ஒரு மாட்டுக்கு 5 ரூபா 10 ரூபாய்க்கு பக்கமா கம்மி பண்ணியிருக்காரு.
ஆ
ரெண்டு மாட்டும் சேர்ந்து கிட்டத்தட்ட 5 ரூபா மிச்சம் பண்ணியிருக்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ.